பொங்கல் அன்னைக்கு வந்து நான் வந்து கோல்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ என்ன தங்கம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத
நான் சொல்லாமல் தங்கம் வாங்குறதுல இன்வால்வ் ஆகவே மாட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே வந்து நான் சொல்லாமல் போய் அவங்களாம் வந்துட்டு கோல்டு சேவிங் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இந்த காயின் வந்து இப்போ உண்டியலில் போட்டுருவாங்க. ஸோ உண்டியலில் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த உண்டியலையும் நான் காட்டுறேன், வெள்ளி உண்டியலும் அந்த.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பொங்கல் அன்னைக்கு வந்து நான் வந்து கோல்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ என்ன தங்கம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னும் இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் வந்துட்டு கரெக்டாக பொங்கல் அப்பயும் வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். அது வந்து என் ஹஸ்பண்ட் எடுத்த முடிவு, நான் எடுக்கல. எனக்கு இந்த ஐடியாவே கிடையாது சுத்தமாக. மார்னிங் எந்திரிச்சு நாங்கள் எப்பயும் போல் பொங்கல்லாம் செலிப்ரேஷன் பண்ணிட்டு ஈவினிங் போல் அவங்களாம் போயிட்டு ரெண்டு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் சேமிக்கிறதுக்கு ஒரு இது வாங்கியிருக்காங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. சரி ஓகே, அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நான் கூட கேட்டேன், ஏங்க இதை வந்து எதுவுமே சொல்லலை வைக்கலன்னா, இல்லை இது என்னோடது நான் பார்த்துக்கிறேன், இந்த இதில் நீ வந்து இன்வால்வ் ஆக வேண்டாம், இது நான் மட்டும் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது என்னங்கிறத நம்ம ஃபுல்லாக வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஸோ இந்த வருஷத்துலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண பொங்கலுக்கான சேவிங்ஸ் இதுதான். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கோல்டு வாங்குறது, கோல்டு சீட் போடுறது ஆரம்பத்துல எல்லாம் பிடிக்காது. பட் அவரே வந்து எனக்கே தெரியாமல் நான் சொல்லாமல் தங்கம் வாங்குறதுல இன்வால்வ் ஆகவே மாட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே வந்து நான் சொல்லாமல் போய் அவங்களாம் வந்துட்டு கோல்டு சேவிங் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக யாரெல்லாம் வந்துட்டு தங்கம் வாங்காதீங்க, நகை சீட்டு போடாதீங்கன்னு உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் யாராச்சும் சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் நீங்கள் புரிய வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது வந்து நம்ம இந்த அவங்க அப்படிதான் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஸோ அதோட அருமை புரிஞ்சவங்க கண்டிப்பாக சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் எங்கள் வீட்லேயுமே ஹஸ்பண்டுமே அப்படிதான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இதோட வேல்யூ தெரியல. அப்புறம் இதை வச்சு நம்ம ஒரு வீடு வாங்கியிருக்கோம், முக்கால்வாசி கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டனால இப்போ அவங்க வந்துட்டு நீ வந்து உன்னோட சேவிங்ஸை நீ பாரு, என்னோடதுல நான் எப்பயோ எனக்கு மனசு தோணும் போது நான் என்னோடதை நான் சேவ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு சீரியஸாக சொல்கிறேன், காட் ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு தெரியவே தெரியாது. அவராக போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. நான் பொங்கல் அன்னைக்கு தான் வாங்கினேன். அதுக்கான டேட் கூட நான் உங்ககிட்ட காட்டுறேன். பீமால தான் போய் வாங்கினோம். பட் அவங்களா போனதுனால ஒரு டிசப்பாயிண்டட் ஒன்று இருக்குது. ஏன்னா நான் போனால் கொஞ்சம் பேரம் பேசி அந்த மாதிரி வாங்குவேன். பட் அவங்க போய் வாங்கினதுனால அப்படியே வாங்கிட்டு வருவாங்க. அதை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எப்பயுமே ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அதில் என்ன ரேட் போட்டிருக்கோம் அதை அப்படியே வந்து கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. பேரம்ன்றதை பேசவே மாட்டாங்க. அதனால வந்து அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் இது வந்து ஓகே, ஏதோ அவர் ட்ரை பண்ணி பண்றாரு, பரவாயில்ல, இன்னும் ஒரு 50 ரூபா தானே போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. ஸோ என்ன வாங்கியிருக்காங்கன்னா கோல்டு காயின் தான் வாங்கியிருக்காங்க. பொங்கல் அன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
தான் வாங்கியிருக்காங்க. லட்சுமி போட்டது 916. இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராமு, 22 கேரக்டர் 1 கிராம் வாங்கியிருக்காங்க. ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் ரேட் வந்துட்டு 5815. ஸோ அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கால்குலேட் பண்ணும்போது 2.5% கிட்ட வருது. இதுவே நான் போயிருந்தேன்னா 1% 1.5% தான் வாங்கியிருப்பேன். அப்படி வாங்கி நான் பில்லுமே போட்டிருக்கேன். பட் இது வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால அவங்க பேரம் பேசாதனால அப்படியே கொடுத்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ 5815 ப்ளஸ் மேக்கிங் சார்ஜ் 146 ரூபா போட்டிருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 5961. இதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. 89 ரூபா, 89 ரூபா, 1.5%, 1.5% 3% GST. Total amount எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 6140 ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு கோல்டு காயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து அவங்களா தனியாக ஒரு சேவிங்ஸ் பண்ண போகிறாங்க, அதுக்காக தான் இந்த கோல்டு காயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் அவங்களா ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாபாவோட பர்த்டேக்கு வந்துட்டு கோல்டு காயின் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. எடுத்துட்டு அதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த 2 காயின். ஆனால் அது என்கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து இவராக வந்து நான் வந்து தனியாக சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கண்டினியூ ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பட் அவர்கிட்டே வச்சிருக்கனால கண்டினியூ பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏதாச்சும் நம்ம கிட்ட கொடுத்தாதான் அவங்க நம்ம கிட்ட கொடுத்து மறந்துட்டு எனக்குன்னு நின்றுருப்பாங்க. இது அவங்ககிட்டே வச்சிருக்கனால கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலை எங்களுக்கு அந்த நேரத்துலையும் கோல்டு காயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவர் மனசுல ஏதோ வச்சிருக்காரு, வச்சுக்கிட்டு பண்றாரு. நான் அது என்ன ஏதுன்னு கேட்டுக்கல. நான் கேட்டேன், இல்லை இருக்கட்டும், அது ஒரு இதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன், அது கண்டினியூ ஆகட்டும் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இன்னுமே சொல்றேன் சீரியஸாக, இது எதுக்காகன்னு இந்த காயின் சேவ் பண்றாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. பட் காயின் சேவ் பண்றாங்க, பூஜை ரூம்ல தான் வச்சு சேவ் பண்றாங்க. நான் பூஜை ரூம் வீடியோ கூட உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன் எங்களோட பூஜை ரூமுக்கு. ஏன் சொல்றேன்னா இது வந்து எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், இல்லை கோயிலுக்கு எதுவும் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஸோ மைண்டில் அது கூட ஓடலாம், நல்லபடியாக வீடு கட்டியாச்சு வச்சாச்சு. ஸோ எனக்கு தெரியல, சீரியஸாக தெரியல. பட் ஏதோ ஒன்று சம்திங் பண்ணுறதுக்காக இந்த காயின் வந்து அவங்க சேவ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காங்க. இந்த காயினை வந்துட்டு போடுறதுக்குன்னு ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த வெள்ளி உண்டியல் வாங்கியிருக்காங்க. வெள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் வாங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் பில்லோட சேர்த்து. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ்லாம் போட்டிருக்காங்க. அது வேற வேற இது, நான் அதை வந்து தனியாக நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா இதில் இப்போ எதுக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்னா, இப்போ உண்டியலில் இந்த காயினை போட்டுருவாங்க. ஸோ அதனால தான் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் நான் வச்சுட்டு அவங்க கீழே போய் மாமனார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, மாமியா அவங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ளே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த காயின் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 916 22 கேரக்டர் தான் வாங்கியிருக்காங்க. நீங்கள் கேட்பீங்க 24 கேரக்டர் கோல்டு காயின் தானக்கா நீங்கள் வாங்கி சேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, அப்போ ஏன் 22 கேரக்டர் அப்படின்னு. ஸோ இது வந்து அவங்களோட இஷ்டத்தில் உண்டியலில் போடுறதுக்காக. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அட்டையில் கொடுத்துருப்பாங்க. நான் அப்படி தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயினை தான் கொடுப்பாங்க. ஸோ காயினுன்றப்போ அதை அப்படியே அவங்க வந்து உண்டியலில் போட்டு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளி உண்டியல் செமங்க. ஸோ அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ அந்த உண்டியலும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட காட்டுறேன், பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க அவங்க தேவைக்குன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ வீட்டில் உள்ளவங்க இதையும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தண்ட செலவு பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சேவிங்ஸ் மைண்டோட இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷத்துல வந்து இந்த மாதிரி பொங்கல் அப்போ கோல்டு காயின் சேவ், பொங்கல்னு கிடையாது, இதுக்கப்புறம் அவங்க இண்டிவிஜுவலாக காயின் வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது போக நான் வந்து பாப்பாவோட பர்த்டேக்காக இருக்கட்டும், இல்லை என்னோட வெட்டிங் டேவாக இருக்கட்டும், இன்னொரு பொண்ணோட பர்த்டேவாக இருக்கட்டும், அதுக்கு வந்து அவங்க எடுத்து தான் கொடுப்பாங்க. அந்த காயின் அது தனி. பட் இவர் வந்து தனிப்பட்ட விஷயமா ஒரு சேவிங்ஸ் பண்ணுறாரு. ஸோ அது வந்து நல்லபடியாக அவங்க நினச்சது காரியம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும். என் ஹஸ்பண்டாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு வேண்டுதல் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேவ் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து சாமி பக்தி அதிகமாக உள்ளவங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டில் நான் சொல்கிறேன், அப்படியே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் கேட்டு பார்த்துட்டேன், ஒரு 4-5 டைம் கேட்டு பார்த்துட்டேன். வேண்டாம், இதை நான் சொல்ல விரும்பலை, அது நல்லபடியாக முடியட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து தனிப்பட்ட சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் தலையிடவும் விரும்பலை. ஸோ வந்து 22 கேரக்டர் 1 கிராம் 5815. மேக்கிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க, ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டும் 6140 ரூபா. ஸோ இதுதான் இந்த காயின் வந்து இப்போ உண்டியலில் போட்டுருவாங்க. ஸோ உண்டியலில் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த உண்டியலையும் நான் காட்டுறேன். வெள்ளி உண்டியலும் அந்த கோல்டு காயின் உள்ளே போட்டதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ டேட்டும் உங்ககிட்ட காட்டிடுறேன். ஸோ டேட் வந்து பார்த்தீங்கன்னா 15/1/2024 அன்னைக்கு தான் நான் எடுத்தது கோல்டு காயினு. ஸோ என் ஹஸ்பண்ட் தான் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு ஹஸ்பண்டே சீட்டு போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க அப்படிங்க சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியுங்க, நீங்கள் புரிய வைங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால உங்களுக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். அந்த நகையினால சில பிரச்சனைகளை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், வெளியில் வட்டிக்கு வாங்குறத கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும். உங்களால் என்ன சேமிக்க முடியுமோ அதை சேமிங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும், வெட்டிங் டேவாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவு அதில் வந்து நீங்கள் இன்வால்வ் ஆகி ஒரு 1 கிராம் காயினாலும் எடுத்து நீங்கள் சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பசங்களுக்கு தான் வந்து சேவ் பண்ணணும், பொண்ணுங்களுக்கு தான் சேவ் பண்ணணும் இல்லை. பசங்க இருந்தால் கோல்டு காயினாக சேவ் பண்ணுங்கள், பொண்ணுங்க இருந்தால் ஜுவல்லரியே சேவ் பண்ணுங்கள். இல்லை பொண்ணுங்களுக்குமே ஜுவல்லரி இல்லை வேண்டாம், காயின் வேணால் காயினாக சேவ் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து தங்கம் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லைஃபுக்கு முக்கியமாக தோணும். ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து தங்கம் வந்து உங்களுக்கு கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். சொந்த பந்தங்களை காட்டிலும் அதிகமாக தங்கம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு மனுஷங்கிட்ட போய் 10,000 ரூபாய் கேட்டிங்கனாலும் வச்சுட்டு கூட கொடுக்க மாட்டாங்க சில பேர். பட் நம்ம கிட்ட தங்கம் இருக்கும்போது நம்ம நகை அடகு வச்சுட்டு நம்ம இஷ்டம் போல் திருப்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலமையெல்லாம் இருக்கும். அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உழைக்கிறத நல்லபடியாக சேவ் பண்ணி வைங்க. அதை வந்து வீணாக்காதீங்க, தண்ட செலவு பண்ணாதீங்க.
நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க, அந்த காசை அழிச்சிடுறாங்க. கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோடதுக்காக கூட அது வந்து அந்த காசு வந்து ஹெல்ப் பண்ணாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஆரம்பத்திலே நீங்கள் கஷ்டப்பட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உட்காந்து ஜாலியாக நிம்மதியாக ஒரு லைஃப்பை நீங்கள் வாழ முடியும். அதுக்காக தான் நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்கிறது, தங்கத்தை சேமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட உரிமையோட பக்குவமாக நீங்கள் பேசுங்க. இது நமக்கு ரொம்ப லைஃபுக்கு முக்கியங்க, நம்ம பிள்ளைகளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்களும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.